Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். இது உனக்கான எச்சரிக்கையா அல்லது உனக்கு ஆபத்தை தரக்கூடியவருக்கு சாயப்பா தரக்கூடிய எச்சரிக்கையா என்பது அப்பாவின் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நீயாகவே தெரிந்து கொள்வாய். ஒருவரை அழிக்க ஒரு குடும்பமே சதித்திட்டம் தீட்டுகிறது என்றால், அதுவும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை சட்டென்று கண்டுபிடித்து அதற்கான தீர்வினை பெற்றுவிட வேண்டும். இல்லையென்றால் உன்னை அவர்கள் அழித்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா உனக்கு உறுதுணையாக துணையாக இருக்கும் பொழுது ஆபத்து வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வராது. உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வரத்தான் செய்யும். அதுவும் உனக்கு மிகவும் நெருக்கமான உறவுகளால் உனக்கான சோதனைகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. நாம் எவ்வளவுதான் அவர்களுக்கு எல்லா உதவிகளை செய்திருந்தாலும் கூட அது அவர்களுக்கு போதவில்லை. எவ்வளவுதான் நன்மைகளை அவர்களுக்கு செய்திருந்தாலும் அதுவெல்லாம் அவர்களுக்கு ஒரு பொழுதும் திருப்தியை கொடுப்பது இல்லை. எல்லா விஷயங்களையும் தாண்டி அவர்களுக்கு இன்னமும் எல்லா ஏதோ ஒரு விஷயத்தை உன்னிடத்திலிருந்து பெற வேண்டும் என்று நாள்தோறும் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக நீ எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் கொடுத்து கொடுத்து இப்பொழுது ஓய்ந்து விட்டாய். இதற்கு மேலும் இவர்களுக்கு முன்னால் என்னால் செய்ய இயலாது என்று ஒதுங்கி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த தருணம் அவர்களுக்கு மனதில் ஒரு தீராத வேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. காலம் முழுவதும் இன்னொருவனுடைய உதவியினால் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவர்கள் அல்லவா? இப்பொழுது அந்த உதவி கிடைக்க பெறவில்லை என்றவுடன் மனதிற்குள் வேதனைகள் அதிகமாகிவிட்டது. அந்த வேதனையோடு தான் இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த வேதனையின் உச்சத்தை தொட்ட இவர்கள் உனக்கு செய்ய நினைத்தது அதற்கான அழிவினை அங்கே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ இருக்கக்கூடாது என்பதையும் அவர்கள் அங்கே முடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு எதுவும் செய்யாத இவர்கள் வேறு யாருக்கும் எதையும் செய்யக்கூடாது என்றும் மனதார நினைக்கிறார்கள். இவர்களின் குடும்பமே உனக்கு எதிராக திரும்பி இருப்பது இதற்கு மேலான ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த குடும்பத்தில் உனக்கு எத்தனையோ உதவிகள் எல்லாம் முன்பு கிடைக்கப் பெற்றிருக்கிறது. அவர்கள் செய்த உதவிகள் எல்லாம் சிறு சிறு உதவிகள்தான். அதற்கு கைமாறாகத்தான் நீ அவர்களுக்கு எத்தனையோ பெரிய உதவிகளை எல்லாம் செய்து இருக்கிறாய். ஆனால் எதுவுமே அவர்களுக்கு இப்பொழுது நினைவில் இல்லை.
அவர்கள் செய்ததை மட்டும்தான் இப்பொழுது அவர்களுடைய மனதில் இருக்கின்றது. நீயோ அவர்களிடத்திலிருந்து நன்றியை ஒருபொழுதும் எதிர்பார்த்தது கிடையாது. அவர்களிடத்திலிருந்து நீ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறாய் என்றால் அது அன்பு மட்டும்தான். ஒரு சிறிய அன்பு நமக்கு கிடைத்துவிட்டால் போதும் என்று தான் நீ நினைக்கின்றாய். அதையும் கூட அவர்கள் உன்னிடத்தில் தருவதற்கு தயாராக இல்லை. அவர்களுடைய எண்ணங்கள் முழுமையாகவே உனக்கு எதிராக திரும்பி இருக்கின்ற இந்த நேரத்தில் அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக எந்நேரமும் கூடி அமர்ந்து உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும், உன்னுடைய எதிர்காலத்தை கெடுத்துவிட வேண்டும் என்று தான் அங்கே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கெடுதலை உனக்கு நடத்த வேண்டும் என்று புதிது புதிதாக பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் அங்கே உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது உன்னை ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்க வைத்து நடுத்தெருவிற்கு இழுத்துவிட வேண்டும் என்றும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று யோசித்து யோசித்து உன்னை காயப்படுத்திவிட வேண்டும் என்றும் உன்னை அவமானப்படுத்திவிட வேண்டும் என்றும் நினைக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் உன்னை தாக்குவதற்கு தன் கையில் எடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள், நீ செய்த சிறு தவறுகள், இதையெல்லாம் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லி உன்னுடைய மனதை காயப்படுத்த இவர்கள் துணிந்து விட்டார்கள். இதையெல்லாம் சொன்னால் எப்படியும் நீ நொறுங்கி போய் விடுவாய் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீ ஏதாவது ஒரு இடத்தை நிச்சயமாக வாழ்க்கையில் எட்டி பிடித்து விடுவாய், முன்னேற்றமும் அடைந்து விடுவாய். ஆனால் இதையெல்லாம் நீ அடைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு தவறான விஷயங்களை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்மோடு இருக்கின்ற ஒருவர் நல்ல நிலையை அடையும் பொழுது அதைக் கண்டு மற்றவர்களுக்கு போடாமல் எண்ணங்கள் எப்பொழுதெல்லாம் சாதாரணமாகவே வந்து விடுகிறதல்லவா? இந்த பொறாமையினால்தான் இவர்கள் இப்பொழுது கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீ இப்பொழுது அவர்களுக்கு பெரிதாக எதையும் செய்யவில்லை என்பதும் அவர்களுக்கு மேலும் மேலும் மன வருத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களைத்தான் அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இத்தனை காலமும் இவர்களால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு போதும். இனிமேலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் இவர்களால் நீ அனுபவித்து விடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இவர்கள் உனக்கு தீங்கு செய்வதாக நினைத்து அவர்கள் தலையில் அவர்களாகவே மண்ணை வாரி கொட்டி கொள்கிறார்கள். அது எப்படி என்று உனக்கு இன்னும் புரியவில்லையா? உனக்குத்தான் கெடுதல் செய்ய துணிகிறார்கள். அவர்களுக்கு எப்படி இருக்கிறது, அதாவது எப்படி கெடுதல்கள் நடக்கிறது என்பதை உன் சாயப்பா உனக்கு தெளிவாகவே சொல்லி விடுகின்றேன். சற்று கவனமாக நீ கேட்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒரு வீடு என்பது எப்பொழுதுமே நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்தில் தெய்வங்கள் வந்து தங்கும். அதுபோல் அந்த இடத்தில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். இவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும் என்று சொல்லி எப்பொழுதும் தீய வார்த்தைகளை மட்டுமே தன்னுடைய வீட்டில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இது தானாகவே எதிர்மறை ஆற்றலையும் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களையும் அவர்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் அழைத்து கொண்டு வந்திருக்கிறது. எதிர்மறையான விஷயங்களை அவர்கள் இல்லத்திற்குள் அவர்களாகவே அனுமதிக்கிறார்கள். அவர்களுக்கு தெய்வம் எந்த ஒரு வகையிலும் நல்லதே நடத்தக்கூடாது என்ற முடிவுக்கு வந்துவிட்டது. அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி அவர்களுக்கு இனிமேலும் மேலும் மேலும் துன்பங்கள் வருவதற்கான நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதைத்தான் அப்பா உன்னிடத்திலே தெளிவாக சொல்லுகின்றேன். நான் சொல்வதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு சந்தோஷம் ஏற்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை அழிக்க இவர்கள் குடும்பமாக சேர்ந்து சதித்திட்டம் தீட்டுகின்ற நேரத்தில் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களே மிகப்பெரிய கெடுதலை உருவாக்கிவிட்டார்கள் என்பதனை கேட்கும் பொழுது எத்தனை சந்தோஷமாக இருக்கிறது என்று சாதாரணமாக சொல்லவில்லை. அடுத்தவனுக்கு கெடுதல் நினைப்பவன் நிச்சயமாக அழிந்து போவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அப்பா இறங்கி சென்று இவர்களை எல்லாம் பழிவாங்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. அவர்களுக்கு 1000 எச்சரிக்கைகளை நான் கொடுத்து அவர்கள் அதனை காது கொடுத்து கேட்கவில்லை. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை பற்றி அவர்கள் பெரிதாக சிந்திக்கவும் இல்லை. தன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் பெரிதாக எண்ணாமல், தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் அடுத்தவனை அழிக்க வேண்டும் என்று மட்டுமே தன் மனதிற்குள் தவறான எண்ணங்களை வைத்து கொண்டிருக்கின்றார். யாரும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் முன்னேறியதாக சரித்திரம் கிடையாது. இப்படி நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர்களாகவே அழிந்து போகத்தான் போகிறார்கள் என்பதனை உன் அப்பா உன்னிடத்திலே சொல்லிக்கொண்டு விடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயத்தினால் நீ மனமுடைந்து போனதையும் உன் அப்பா கண்டு கொண்டேன். இப்பொழுது நீ மனமுடைந்து போக வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. மாறாக உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களுக்கான முடிவுகளை நீ எடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கான முடிவுகளை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக எடுத்துவிட்டால் இது போன்ற உன் அருகிலேயே இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடத்தில் இருந்து எளிதாக தப்பி விடலாம். இவர்களுடைய நடவடிக்கைகளை எல்லாம் நீ சரியாக கண்காணித்து இவர்களிடத்திலிருந்து நீ விலகி இருப்பது உனக்கு எப்பொழுதுமே நல்லது என்பதனை மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இவர்கள் உன்னை தவறாக வழிநடத்தி ஏதாவது ஒரு புதிய பிரச்சனையில் மாட்டிவிடவும் காத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ வழி தவறி செல்ல நினைக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கிடைக்காமல் நீ தவறவிடவும் வாய்ப்பிருக்கிறது.
இதுவரை உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களில் நீ சிக்காமல் தப்பிக்கொண்டாயானால் இதற்கு பிறகும் நீ கவனமாக இருக்க வேண்டும். நீ எப்பொழுதெல்லாம் கஷ்டப்பட்டு மனமுடைந்து நிற்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் சந்தோஷம்தான் பட்டு கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய கஷ்டத்தை பார்த்து இவர்கள் மகிழ்ச்சி அடைவதை இந்த அப்பா நான் கண்டு கொண்டேன். என் அன்பு குழந்தையே, கஷ்டத்தை பார்த்து ஆனந்தம் அடையக்கூடியவர்களின் வாழ்க்கை நீண்ட நாட்களுக்கு நிம்மதியாக இருக்கப் போவதில்லை. சரியான நேரம் வரட்டும் என்று தான் இந்த அப்பா ஒதுங்கி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். சரியான சந்தர்ப்பத்தில் உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனையை எல்லாம் இவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். உன் வாழ்க்கையில் இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உன் வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் தருகிறது என்று நீ அந்த காரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். உனக்கு கெடுதல் செய்ய திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருப்பவர்கள் யார் என்று இப்பொழுதாவது நீ கண்டுபிடித்து விட்டாயா? உன்னுடைய வளர்ச்சியை கண்டும் உன்னுடைய முயற்சியை கண்டும் பொறாமைப்பட்டவர்கள் நீ எப்பொழுதும் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறவிடக்கூடாது என்று எப்பொழுதும் எதிர்மறையாக உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருப்பார்கள். உனக்கு நெருங்கிய சகோதரன் மற்றும் சகோதரி உறவினர்கள் தான் என் குழந்தையே. அவர்கள் அத்தனை பேரும் கொஞ்சம் காலமாக உன்னிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். உனக்கான நல்ல நேரம் வரும்போது இவர்களுடைய தீய எண்ணங்களும் தீய செயல்களும் தானாகவே தெளிந்துவிடும். உன்னை சுற்றி யார் என்ன செய்தாலும் அது அப்படியே அவர்களை பற்றிய உண்மையான பிம்பத்தை உன்னிடத்தில் காட்டிக் கொடுக்கும். அப்பா கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னை நல்லபடியாகவும் வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் மட்டுமே கொண்டு செல்லும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.